அனைவருக்கும் வணக்கம்.
இப்ப நம்ம எல்லாரும் ஒரு வில்லுப்பாட்டு கேட்கலாமா?
கேட்கலாமே.
தந்தனத்தோம் என்று சொல்லிய வில்லில் பாட, ஆமாம் வில்லில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லில் பாட, ஆமாம் வில்லில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
ஆண்டுகள் பல கடந்து நரியங்காடு பள்ளி என்றும் ஆலமரம் போல் தழைந்த வில்லில் நாங்க பாட வந்தோம்.
ஆண்டுகள் பல கடந்து நரியங்காடு பள்ளி என்றும் ஆலமரம் போல் தழைந்து வில்லில் நாங்க பாட வந்தோம்.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
ஏக்கா, எனக்கு ஒரு சந்தேகம்.
எடுத்தோன்னமே சந்தேகமா? நான் இனியும் தொடங்கவே இல்லையே.
தொடக்கமே சந்தேகம் தான்.
எல்லா சந்தேகமும் தீர்த்து வைக்கத்தானே இந்த கலை நிகழ்ச்சி. சொல்லு, என்ன சந்தேகம்?
எப்ப பாரு தொடங்கும் போது கலைமகளே கூப்பிடுறீங்களே ஏக்கா?
சரியான சந்தேகம். இப்ப நம்ம எல்லாரும் கலை திருவிழாவுக்கு வந்திருக்கோம். கலை திருவிழாவுக்கு வந்து கலைமகளை கூப்பிடலன்னா நல்லாவா இருக்கும்?
கண்டிப்பா கலை திருவிழாவுக்கு வந்து கலைமகளை கூப்பிட்டே ஆகணுங்க.
சரி, நம்ம நாட்டு நடப்பு அலசலாமா?
அலசி ஆரம்பிச்சிருவோம். ஆனா எனக்கு கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கே, நான் போய் சாப்பிட்டு வரட்டா?
எப்ப பாரு திங்கிறதுலே இரு. இப்ப சாப்பாட்டு பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையா இருக்கு.
விட்டா போய் சாப்பிட்டு வந்துருவேன். சாப்பாட்டுல என்னக்கா பிரச்சனை?
மழை இல்ல, விவசாயம் இல்ல, விவசாயிகளுக்கு வாழ்க்கை இல்ல, அப்புறம் எப்படி சாப்பாடு கிடைக்கும்?
மழை பெய்யாம இருக்கிறதுக்கு நாம என்னக்கா பண்ண முடியும்?
நாம என்ன பண்ண முடியுமா? நாம செய்யற சில காரியங்களால் தான் மழையே வர மாட்டேங்குது.
நாம என்னக்கா செஞ்சோம்? வில்லுப்பாட்டு தானக்கா பாடுறோம்.
உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, பாடுறேன் கேளு. ஆத்தோரத்திலே ஆலமரம், வேலமரம், ரோட்டோரத்திலே வேப்ப மரம், புளிய மரம் ரொம்ப இருக்கு.
ஆத்தோரத்திலே ஆலமரம், வேலமரம், ரோட்டோரத்திலே வேப்ப மரம், புளிய மரம் ரொம்ப இருக்கு.
ஆத்தோரத்திலே ஆலமரம், வேலமரம், ரோட்டோரத்திலே வேப்ப மரம், புளிய மரம் ரொம்ப இருக்கு.
ஆத்தோரத்திலே ஆலமரம், வேலமரம், ரோட்டோரத்திலே வேப்ப மரம், புளிய மரம் ரொம்ப இருக்கு.
நல்ல மழை பெய்ய இல்ல, மரம்தான் காரணம். மரங்களை வெட்டி வெட்டி சாய்க்கிறோமே. வாகனத்தில் போகையில சுற்றுச்சூழல் கெட்டதே. வானமழை பெய்வதில்ல சிக்கலாச்சே. மரங்களை வெட்டுறத இப்ப நாம விட்டு விடுவோம்.
ஆத்தோரத்திலே ஆலமரம் வேல மரம் ரோட்டோரத்திலே வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு. ஆத்தோரத்திலே ஆலமரம் வேல மரம் ரோட்டோரத்திலே வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு.
இப்ப புரிஞ்சுதா? மழை வராத காரணம் என்ன? மரங்களை கணக்கு வழக்கு இல்லாம வெட்டுறதும், வாகனங்களில் இருந்து வர புகையும், ஆலைகளில் இருந்து வர புகையும், கழிவும் தான் காரணம்.
சரிங்கக்கா, அதான் எல்லா இடத்துலயும் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்று எழுதி வச்சிருக்காங்களா? இன்னைக்கே நாலு மரத்தை வாங்கி நட்டு வச்சிடலாம். மரத்தை வச்சாலும் ஆனா தண்ணி ஊத்தணுமே, கிணத்துல தண்ணி இல்லை.
அத என்ன கேளு, கிணத்துல வத்தி போற தண்ணிக்கு நாம தான் காரணம்.
இது என்னக்கா இப்படி பழி போடுற? எதுக்கு எடுத்தாலும் நாங்க தான் கிடைச்சோமா? கிணறு வத்தி போகாம இருக்கிறதுக்கு நாம ஒன்றும் செய்யலையே, எதுக்கு எடுத்தாலும் நாங்க தான் கிடைச்சோமா?
நீ செய்யற தப்பு உனக்கே தெரியல. ஆனா சில பயல்க அதே தப்பத்தான் செஞ்சுட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்றேன் கேளு. 10 பைசா பொருளை வாங்கினாலும் அத பைக்குள்ள போட்டு எடுத்து வரணும்.
ஆமா, பைக்குள்ள போட்டு எடுத்து வரணும்.
பிளாஸ்டிக்ல செஞ்ச பைய தூக்கி ஒரு மூலையில போட்டு வச்சிரணும்.
ஆமா, மூலையில போட்டு வச்சிடணும்.
மக்காத இந்த பை மண்ணுக்குள்ள சிக்கி போய் மழை நீர பூமிக்குள்ள போகாம தடுத்திருது.
ஆமா, போகாம தடுத்திருது.
வத்தாத கேணி கூட வத்தி போக வச்சிருது. மக்காத இந்த பைய வாங்காம விட்டு விடு.
ஆமா, வாங்காம விட்டு விடு.
10 பைசா பொருளை வாங்கினாலும் அத பைக்குள்ள போட்டு எடுத்து வரணும்.
ஆமா, பைக்குள்ள போட்டு எடுத்து வரணும்.
பிளாஸ்டிக்ல செஞ்ச பைய தூக்கி ஒரு மூலையில போட்டு வச்சிரணும்.
ஆமா, மூலையில போட்டு வச்சிடணும்.
மக்காத அந்த பைய மண்ணுக்குள்ள சிக்கி போய் மழை நீர பூமிக்குள்ள போகாம தடுத்திருது.
ஆமா, போகாம தடுத்திருது.
வத்தாத கேணி கூட வத்தி போக வச்சிருது. மக்காத இந்த பைய வாங்காம விட்டு விடு.
ஆமா, வாங்காம விட்டு விடு.
இப்ப தெரியுதா? மழை நீர் மண்ணுக்குள்ள போனாதான் நிலத்தடி நீர் மட்டம் உயரும், கிணத்துல தண்ணி வத்தாம நிற்கும்.
இத்தினூண்டு பை தானே நிலத்தடி நீரை குறிக்கும்.
நீ மட்டுமா பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ற? உலகமே அதுதானே வாங்கிட்டு தூக்கி போடுது. அறிவியல் வளர்ச்சி என்ற பேருல அதே பொருளை வாங்கி அப்படியே தூக்கி போட்டுருது. அது மண்ணுக்குள்ள போய் ஆக்கிரமிச்சு பயங்கரமான விளைவை ஏற்படுத்திடும்.
அப்புறம் எப்படிக்கா பொருள் எல்லாம் வாங்குறது?
ஏன் கோணி பையில வாங்கு, பேப்பர் பையில வாங்கு, துணி பையில வாங்கு. பிளாஸ்டிக் பொருளை மறுசுழற்சிக்கு அனுப்பலாம். பிளாஸ்டிக் பொருளின் பயன்பாட்டை குறைக்கலாம்.
சரிங்கக்கா, நீங்க சொல்ற மாதிரி செஞ்சா மழை நீர் மண்ணுக்குள்ள போகும், நிலத்தடி நீர் மட்டும் உயரும். எல்லாரும் பயிர் பச்சையில அடைஞ்சு எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம் இல்லையா?
ஆமாம், ஆமாம், இருப்போம், இருப்போம், மகிழ்ச்சியாகத்தான் இருப்போம். எல்லோரும் சேர்ந்து இயற்கையை ஜெயிப்போம், துதிப்போம், வணங்குவோம். நன்றி, வணக்கம்.